அனைவருக்கும் வணக்கம். Superstar Rajinikanth அவர் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பார்வையாளராக இருக்காரு. சில நேரங்களில் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிப்பவராக இருந்திருக்காரு. இன்னும் சில நேரங்களில் தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பங்களிப்பு வந்து அவர் செஞ்சிருக்கார். 1992லிருந்து ரஜினி அவருடைய அந்த அரசியல் ஈடுபாடு தொடர்ந்து இருந்துட்டு இருந்தது. அது ஒரு கட்டத்தில் அவர் இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வராகிற அளவுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அது 1996ல். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் நினைச்சிருந்தா, அவர் சரின்னு சொல்லியிருந்தா அவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அன்னைய காலகட்டம் எப்படின்னா, Jayalalithaa வுக்கு மக்களிடம் செல்வாக்கு இல்லை, கலைஞர் மீண்டும் முதல்வராகணும் அப்படிங்கிற விருப்பம் மக்களுக்கு இல்லை, காங்கிரஸ் வந்து தனித்து நிற்கணும், அதில் வந்து முக்கியமாக ரஜினி மாதிரி ஒரு ஆளுமை அந்த கட்சி சார்பாக வந்து முதல்வர் பதவிக்கு நின்னாங்கன்னா அவங்கள தேர்ந்தெடுக்கிற ஒரு மனநிலையில தான் தமிழ்நாட்டு மக்கள் இருந்தாங்க. ஆனால் Rajinikanth வந்து தெரிஞ்சே வேண்டாம்னு சொல்லி விட்டு கொடுத்தது தான் அந்த முதல்வர் பதவி. அதனுடைய விளைவு என்னன்னா, கலைஞர் வந்து முதல்வரானார். ஆக்சுவலாக வந்து ரஜினியை பொறுத்த வரைக்கும் 96 எலெக்ஷனில் ஜி.கே. மூப்பனார், மறைந்த மக்கள் தலைவர் கொண்டாடப்பட்ட ஜி.கே. மூப்பனார் அவர்கள் கட்சிக்கு தலைமை தாங்கணும், அந்த ஆட்சிக்கு தலைமை தாங்கணும், அவர் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய தீராத விருப்பமாக இருந்தது. அதனால தான் பல சந்தர்ப்பங்களில் ஜி.கே. மூப்பனாரே கேட்டும் கூட இல்லை எனக்கு வேண்டாம், நீங்கள் தான் வந்து முதல்வர் ஆகணும்னு சொன்னார். ஆனால் அதற்கான வாய்ப்பு வரல. அதாவது ஜி.கே. மூப்பனார் முதல்வராகிற அளவுக்கான சூழல் அப்போ இல்லாமல் போனதுனால கலைஞர் வந்து முதல்வரான 96ல். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக 96, அதே போல் 98, 2000 ஆண்டு, இந்த தேர்தல்கள் எல்லாத்திலுமே வந்து Rajinikanth அவருடைய வாய்ஸ் அப்போல்லாம் ரொம்ப ஃபேமஸ் இருந்தால் ரஜினி வாய்ஸ் கொடுப்பாரா, ரஜினி வாய்ஸ் யாருக்கு அப்படின்னு தலைப்பு செய்தி போட்டு வரோம். அந்த அளவுக்கு வந்து ரஜினியினுடைய இம்பேக்ட் இந்த தமிழ்நாட்டு அரசியலில் இருந்தது. அதுக்கப்புறமா 2004ல் வந்து அவர் வெளிப்படையாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததும் உங்களுக்கு தெரியும். செய்தியாளர் சந்திப்பு வச்சு அவங்க போட்டியிடுற 6 தொகுதியை அவங்களை தோக்கடிக்கணும் அப்படின்லாம் வந்து ரஜினி அறிக்கை விட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா சந்திரமுகி படம் ரிலீஸுக்கு பிறகு அவர் அரசியல் பற்றி பேசுறதை நிப்பாட்டார். 2 கட்சி, அதாவது திராவிட கட்சிகள், ஆளும் கட்சியான அதிமுக அல்லது திமுக, இந்த 2 பேர் தான் மாற்றி மாற்றி வந்து ஆட்சியில் இருந்தாங்க. அதில் திமுக அதிமுக 2 கட்சிகளுக்குமே பொதுவான ஒரு நபராக மாறி போனார் ரஜினி. கூடுதலாக வந்து பாஜகவையும் வந்து அவர் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டார். எந்த கட்சியும் நமக்கு எந்த கட்சின்ற பேதமெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் நான் பொதுவானவன், எல்லாருக்கூடயுமே நான் வந்து சமமான ஒரு நட்போட இருப்பேன் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்றதுக்காக வந்து சந்திரமுகி ரிலீஸுக்கு பிறகு அவர் வந்து எந்த கட்சியையும் எதிர்க்கல, எந்த கட்சியையும் வெளிப்படையாக ஆதரிக்கல. ஆனா கொஞ்சம் கூர்ந்து நோக்குபவர்களுக்கு அவர் பாஜக பக்கம் அதிக பாசத்தோடு செயல்படுற மாதிரி தான் அவருடைய செயல்கள் வந்து இருந்தது. நம்ம அவர் Rajinikanth உங்கிறதுக்காக பேசல, நம்ம நடுநிலையா என்ன நிலவரங்கிறத சொல்றதுக்கு தான் இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா தான் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அதுக்கு முன்னாடி வந்து அவர் சிவாஜி படம் ரிலீஸ் அப்போ, எந்திரன் படம் ரிலீஸ் அப்போ இரண்டு திமுக அதிமுக இரண்டு கட்சி தலைவர்கள்கிட்டையும் சமமான நட்போடு இருந்தார். அவர் படங்களை வந்து அவங்க வந்து விரும்பி வந்து பார்த்தாங்க, அவரை பாராட்டினாங்க. இப்படி ரஜினியினுடைய அந்த நிலைப்பாடுங்கிறது பொதுவான மனிதராக அவர் மாறிட்டார். அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு அவர் சிங்கப்பூர்ல சிகிச்சை முடிந்து இங்க சென்னைக்கு வந்து மீண்டும் படங்களில் நடிக்க ஆரம்பித்த பிறகு அவருக்கான அரசியல் ஆசைகள் வந்து மீண்டும் கிளர்ந்து எழ ஆரம்பிச்சது. குறிப்பா லிங்கா அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் வந்து வெளிப்படையாவே வந்து எல்லாருமே நீங்க தலைவர்னா நீங்க தான் முதல்வர் ஆகணும், உங்க பின்னாடி நாங்கள் அவ்வளோ பேரும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குநர்கள் அமீர், சேரன், அதே போல மூத்த இயக்குனரான SP Muthuraman, இவங்க எல்லாருமே வந்து அந்த மேடையை ஒரு அரசியல் மேடையை மாத்துறாங்க. வெளிப்படையாகவே வந்து Rajinikanth அரசியலுக்கு வரணும், அவர் தலைமை தாங்கன்னா நாங்கள் பின்னாடி வரோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்ப இருந்து ரஜினி அரசியலுக்கு வருவாரா அப்படிங்கிற கேள்வி மீண்டும் விஸ்வரூபம் எடுத்தது. எல்லா ஊடகங்கள்லுமே வந்து அது ஒரு முக்கியமான விவாத பொருளா மாறுச்சு. அதன் பிறகு 2014லயே வந்து இந்த மோடி பிரதமர் வேட்பாளராக நின்று Rajinikanth ஐ வந்து அவர் வீட்டில் போய் பார்த்தாரு பாருங்க. அப்ப இருந்துதான் திரும்ப ரஜினி மீது இந்த பாஜக சாயம் அதிகமாக விழ ஆரம்பிச்சது. அது வரைக்கும் வந்து எல்லாருமே அவரை பொதுவான மனிதராக வச்சு எல்லாருமே பேசினாங்க. இப்ப நான் சொன்ன அமீர், சேரன் இவங்கெல்லாம் வந்து வெளிப்படையா எங்கேயுமே அவரை தலைவர்னு சொல்லாதவங்க. பட் அந்த விழாவில் தலைவர்னு சொன்னாங்க, நீங்க சிஎம் ஆகணும்னு சொன்னவங்க. மோடியோட இவருடைய நெருக்கம் அதிகமான உடனே வந்து அவரை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 2014ல இருந்து 2017 வரைக்கும் வந்து இந்த ஊசலாட்டம் தான் இருந்தது. ரஜினி வந்து வெளிப்படையா சப்போர்ட் பண்ணலாம் கூட அவர் பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த 3 ஆண்டுகள்ல ஏற்பட்டுருச்சு. அதுக்குள்ள பாஜக ஆட்சி வேற வந்துருச்சு. 2017ல இவர் ரசிகர்களை சந்திக்கிறாரு. ரசிகர்களை சந்திச்சு தன்னுடைய அரசியல் ஆசையை வந்து ஓரளவுக்கு வெளிப்படையா தெரிவிக்கிறார். அதாவது முதல் சந்திப்பு ரசிகர்களை 2 கட்டமா சந்திச்சாரு. முதல் சந்திப்புலயே வந்து அவர் அரசியலுக்கு வரங்கிறத சூசகமா சொல்லிட்டாரு. இரண்டாவது சந்திப்பின் இறுதி நாளில், அதாவது டிசம்பர் மாதத்துல, நான் கண்டிப்பா அரசியலுக்கு வர, தனி கட்சி தொடங்குறேன், 234 தொகுதியில தனிச்சு போட்டியிடுற, எம்ஜிஆர் ஆட்சியை தரேன் அப்படிங்கிற வரைக்கும் வந்து வெளிப்படையா சொல்லிட்டார் 2017ல. ஸோ அரசியல் களம் பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரஜினியை மையப்படுத்தி தான் அரசியலே அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அந்த நேரத்தில் 2017ல எல்லோருமே வெளிப்படையாக சொன்னது என்னன்னா, அடுத்து எம்பி தேர்தல் வருது, அதிலே Rajinikanth நின்று தன்னுடைய பலத்தை காமிச்சிட்டாருன்னா 2021 தேர்தலில் அவர் தான் சிஎம், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ரஜினியுடைய அரசியல் தாக்கம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. ஆனால் அவர் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கல, நான் 2021 சட்டமன்ற தேர்தலில் தான் நிற்க போறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். மக்கள் கிட்ட கருத்து கேட்குறாங்க எல்லாருமே, எல்லோருமே ரஜினி முதல்வராக வரணும். ஒரு 100 பேர்கிட்ட கருத்து கேட்டிருந்தா அதுல ஒரு 12%, அதாவது 12% ஒரு 10 பேர் 12 பேர் மட்டும்தான் இவருக்கு எதிராக சொன்னாங்க. மீதி 90% பேர் வந்து இவருக்கு பெரும் ஆதரவை தெரிவிச்சாங்க. குறிப்பா வந்து இந்த நடைபாதை வியாபாரிகள், சாதாரணமான பொதுமக்கள், இவங்கெல்லாம் வந்து ரஜினி வந்தா ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும், நல்லவர், அவர் தப்பு பண்ண மாட்டாரு, இவ்வளவு மெச்சூர்டான ஸ்டேஜில் அவர் வர்றது ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொன்னாங்க. அதன் பிறகு வந்து அவர் 2020லேயே வந்து கொரோனா வந்தது. கொரோனா காலத்தில் அதை ஒரு காரணமாக வச்சு அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அரசியலுக்கு வரலன்னு போனார் இல்லையா, இனி வந்து நான் அரசியலே பேச மாட்டேன், அரசியல் தொடர்பான எந்த திட்டங்களும் எனக்கு கிடையாது, இனி எந்த காலத்திலும் நான் அரசியலில் ஈடுபட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டாரு. அதை ரசிகர்கள் மனசுல பெரும் கஷ்டமா இருந்தால் கூட அதை ஏற்றுக்கிட்டாங்க. பரவாயில்ல தலைவர், நீங்கள் நல்லா இருந்தால் சரி, நீங்கள் அரசியலுக்கு வரலனாலும் பரவாயில்ல, படங்கள் நடிச்சுக்கிட்டு இருங்க, நீங்கள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மையான ரசிகர்கள் அவரை திறந்த மனதோடு வாழ்த்தி அமைதியாயிட்டாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு வந்து அவர் தொடர்ந்து படங்கள் நடிக்க ஆரம்பிச்சார். அண்ணாத்த பண்ணாரு, அதே போல ஜெயிலர் பண்ணாரு, இந்த வேட்டையன், இப்படி படங்கள் வருது. ரசிகர்கள் அதே உற்சாகத்தோட அதே வரவேற்பு தராங்க இப்போ வரைக்கும். ஏன் இவ்வளோ பெரிய முன்னுரை அப்படின்னா, இப்போ அவருடைய நடவடிக்கைகள் ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கப்படுது. ஒரு பக்கம் கடுமையான விமர்சனங்கள் எழுது, இன்னொரு பக்கம் வந்து ரசிகர்கள் தலைவர் வந்து ஏதோ ஒன்று பண்ண போறாரு, மீண்டும் வந்து அவர் அரசியல் களத்தில் ஏதோ செய்ய போறாரு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி ஒதுங்கிட்டார்ல, ஒதுங்கின பிறகு பல மேடைகள் வாய்த்தன அவருக்கு. ஆனால் அந்த மேடைகள் எல்லாம் பெரிய அளவுக்கு அரசியல் பேசலை. கலைஞருடைய நூற்றாண்டு விழா மேடையில் கூட வந்து அவர் அரசியல் பேசலை, கலைஞரை பற்றி மட்டும் பேசிட்டு அவருக்கும் தனக்குமான அந்த நட்பை பேசிட்டு அவர் போயிட்டார். அடுத்து MK Stalin ஏற்பாடு பண்ண அந்த புத்தக வெளியீட்டு விழா, கலைஞரிடம் தாய், அந்த புத்தக வெளியீட்டு விழா, அந்த மேடையில் மட்டும் லைட்டாக ஒரு அரசியல் பேசினார். அந்த அரசியல் எதுக்காகன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு உதவுவதற்காக தான் அந்த அரசியலை பேசினார். அது அவர் நினைச்ச மாதிரியே பலன் கொடுத்தது. Udhayanidhi Stalin துணை முதல்வர் ஆயிட்டார். ஸோ இப்படித்தான் வந்து அவருடைய அரசியல் இருந்தது. பொது வெளியில் எங்கே கேட்டாலும் எங்கிட்ட அரசியல் பேசாதீங்க, அரசியலை பற்றி கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு தவிர்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் மீதான குற்றச்சாட்டு அல்லது விமர்சனம் அல்லது பேசுறது எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதை ஒரு பக்கம் அது குற்றச்சாட்டாகவும் சொல்கிறாங்க, இன்னும் சிலர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, இன்னும் சிலர் இதை பற்றி பேசுகிறாங்க. இந்த மூன்று விதமான பார்வைகள் இருக்குது. அது என்னன்னா, இவர் வந்து அதிமுகவில் ஏதோ செய்ய போறார். அதிமுக இப்போ மூன்று அணிகளை பிளவுபட்டு கிடக்கு. இது தவிர அதிருப்தியாளர்கள் தனியாக இருக்காங்க. ஸோ இப்படி பிரிந்திருக்கிற அதிமுகவை ஒன்னா சேர்க்கிறதுக்கு ரஜினி சில முயற்சி எடுக்கிறாரு. அப்படி அவர் ஏன் எடுக்கணும்னு சொன்னால், அவருக்கு பாஜக மேலிடம் அப்படி வந்து கட்டளையிட்டு இருக்கு, அவருக்கு ஒரு அசைன்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதை கையில் எடுத்து தான் அவர் தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய பல்வேறு மட்ட தலைவர்களை சந்திக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற பேச்சு. சரி, யார் யாரை சந்திச்சார் அப்படின்னா, முதல்ல அவர் சந்தித்தது சசிகலாவை. போயஸ் கார்டனில் சசிகலா ஒரு வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. அந்த வீட்டுக்கு ரஜினி போய் வந்தார், சசிகலா கூட பேசினார். போயிட்டு வந்த பிறகு அவரை அந்த வீட்டை பற்றி எல்லாம் கூட பேட்டியெல்லாம் கொடுத்தார். அதுக்கு முன்னாடியே சசிகலா வந்து ரஜினியை போய் பார்த்துச்சு. ஸோ இந்த புள்ளி தான் ஆரம்பம். அதன் பிறகு பார்த்தா O Paneer Selvam அவர் வந்து ரஜினியை வந்து சந்திக்கிறார், வீட்லயே போய் பார்க்கிறார். எதுக்காக அந்த சந்திப்புன்னா மரியாதை நிமித்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த ஓபிஎஸ் சந்திப்புக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான் சீமான் போய் சந்திக்கிறார். இந்த சீமான் சந்திப்பெல்லாம் யாரும் எதிர்பாராது, எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் கூட தெரியாது. ஆனால் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. வேட்டையன் படத்தை பற்றி சீமான் பேசுனதுக்கு பாராட்டு தெரிவித்தார், நன்றி தெரிவித்தார் ரஜினி. சும்மா அதுக்காக தான் பேசுனாங்க அப்படின்னு சொன்னாலும், இந்த சந்திப்பு போது கூடவே இருந்த ஒரு பத்திரிகையாளர் மீடியாவில் பேசிக்கிட்டு இருந்தார். அவர் சொன்னார், இது அரசியல் நிமித்தமான சந்திப்பு தான், ரெண்டு பேரும் 2 மணி நேரம் அரசியல் பேசுறாங்கன்னு சொல்லிட்டார். அங்கதான் எல்லோருக்குமே சந்தேகம் விட ஆரம்பிச்சது ரஜினி மேல. இப்போ அவர் அரசியல் பேச வேண்டிய அவசியம், அதுவும் சீமான் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணவர், ரொம்ப ரொம்ப கேவலமான விமர்சனங்களை முன் வச்சாரு. அப்படிப்பட்ட சீமானை இவர் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அது ஒரு கேள்வி வந்துருச்சு. சீமான், அப்புறம் O Paneer Selvam. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் இப்போ வந்து Jayalalithaa வோட பிறந்த நாள் நேற்று நடந்தது. அதுக்கு அவர் Jayalalithaa வுடைய இல்லம், அந்த வேதா இல்லம், அதில் வந்து இப்போ இருக்கிறது யாருன்னா Jayalalithaa வுடைய சொந்தக்கார பசங்க அதில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து Jayalalithaa இருந்தபோது போயஸ் கார்டன் பக்கம் கூட கால் வைக்க முடியாத அளவுக்கு கடுமையாக விலக்கி வைக்கப்பட்டவங்க. இன்னைக்கு வந்து அவங்க சொந்தக்காரங்கன்னு உள்ள வந்து அவங்களுடைய அந்த சொத்தை வந்து அவங்க ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் Jayalalithaa வுடைய பிறந்த நாள், அந்த விழாவுக்கு இவர் நேரில் போய் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பேட்டியும் கொடுத்துட்டார். இப்போதான் எல்லோருக்குமே மிக தீவிரமான ஒரு பார்வை அவர் மேலே வந்துருச்சு. ஓ, இவர் தான் வந்து இங்கே பாஜகவுடைய ஒரு முகமாக நின்றுக்கிட்டு அது வெளியே தெரியாத அளவுக்கு இங்கே ஒரு சில வேலைகளை செய்கிறாரு. அதிமுகவில் பிரிந்து கிடக்கிற எல்லாரையும் ஒன்றா சேர்த்து இவங்களை பாஜகவோட சேர்க்கிறது தான் ரஜினிக்கு தரப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட் அப்படிங்கிறது தான் இப்போ வருகிற செய்தி.
இது உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் வேற. அரசியல் அப்படின்னு வந்துட்டாலே பல்வேறு விதமான யூகங்கள் இருக்கும், பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கும், விமர்சனங்கள் இருக்கும், கடும் குற்றச்சாட்டுகள் கூட வைப்பாங்க. நம்ம அதையெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு தான் கடந்து போகணும். ரஜினியாச்சே அதனால யாரும் சொல்லக்கூடாது அப்படின்லாம் யாரையும் சொல்ல முடியாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கடுமை விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. இப்போ அந்த விமர்சனங்கள் வெளிப்படையாக வந்துருச்சு. இவர் வந்து பாஜகவை அதிமுகவுடன் இணைப்பதற்கான வேலையை செய்கிறாரு. அதே போல சீமானை வந்து இவங்களுக்கு ஒரு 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 கருவியா பயன்படுத்திக்கிறாங்க. அதாவது தேவைப்படும் போது சீமானை கூப்பிட்டுக்கிறது, மற்ற நேரத்தில் வந்து இவங்களை ஒன்றிணைத்து வருகிற 2026 தேர்தலில் பாஜக அதிமுக சீமான் மறைமுகமாவோ அல்லது அவர் நேரடியாக கூட்டணி வைக்க மாட்டார், நேரடியாக பாஜக ஆதரவுன்னு அவர் சொல்ல மாட்டார் நிச்சயமா. அதனால வந்து மறைமுகமாக அவருடைய ஆதரவு, இன்னும் சில சக்திகள்லாம் சேர்த்து வந்து இந்த ஆட்சிக்கு இப்ப இருக்கிற திமுக அரசை வீழ்த்துவதற்கான வியூகங்களை ரஜினி தான் வகுக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போ வந்திருக்கிற குற்றச்சாட்டு. இது உண்மையா பொய்யாங்கிறது காலம் போக போக தெரியும். ஒருவேளை இது உண்மையா இருந்தா ரஜினி இதை செய்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் உறுதியாயிட்டா அல்லது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சுன்னா என்ன மாதிரி விளைவுகள் வரும், மக்கள் என்ன நினைப்பாங்க, ரஜினி மீதான அந்த விமர்சனம் எப்படி இருக்கும், ரஜினியை பற்றி அபிப்பிராயம் இந்த மக்கள்கிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா உண்மையிலே வந்து நினைச்சு பார்க்க முடியாத மாதிரி இருக்கு. இவங்களெல்லாம் இவர் ஒருங்கிணைச்சு இவரால் ஒரு கூட்டணி உருவாகி திமுக ஆட்சிக்கு எதிராக வந்து அவங்க நிற்கிறாங்க அப்படின்னா ரஜினி மீது மிக கடுமையான விமர்சனங்கள் வரும், குற்றச்சாட்டுகள் வரும். அவருடைய அந்த இத்தனை காலமும் அனைவருக்கும் பொதுவானவர் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்காங்க இல்லையா, அவரே வந்து விரும்பி உருவாக்கின பிம்பம் அது. நான் எந்த கட்சிக்கும் சாதகமானவன் அல்ல, எல்லா கட்சியுமே எனக்கு வேண்டப்பட்டவங்க தான், எல்லா கட்சி தலைவர்களும் எனக்கு வேணும், அதனால வந்து நான் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் ஆதரவோ எதிர்ப்போ நான் தெரிவிக்க மாட்டேன் அப்படின்ற நிலைப்பாட்டில் இப்போ இருக்கார். இந்த நிலைப்பாட்டை அவர் தொடரணும் அப்படிங்கிறது தான் ரஜினியினுடைய விரும்பிகள், ரஜினியின் நலம் விரும்பிகள் அல்லது ரஜினியை தங்களுடைய ஆதர்ச நாயகனாக வரித்து கொண்ட பலருக்கும் இருக்கிற ஒரு மனநிலை. உடனே வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுறதாவோ அல்லது திமுக ஆட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அதனால தான் இப்படி பேசுறேன் அப்படின்னு நீங்கெல்லாம் நினைக்கலாம். ஆனால் நிதானமாக யோசிச்சு பாருங்க. இப்போ ரஜினி இதை வெளிப்படையாக செஞ்சாருன்னா இப்போ தமிழ்நாட்டு அரசியல் களம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்தி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, சங்கிகளுக்கு எதிரான ஒரு மனநிலைங்கிறது மிக தீவிரமாக இருக்கு இப்போ. இந்த சூழல்ல ரஜினியை பயன்படுத்திக்கிட்டு அவங்க ஒரு பெரிய ஃபோர்ஸாக வர்றதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு வந்து இவர் இடம் கொடுத்தா அவருக்கு எதிரான ஒரு மனநிலை வந்து மிகப்பெரிய அளவில் வரும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே கணிச்சு சொல்கிறோம். நம்ம களத்தில் பலரையும் பார்க்குறோம், பல பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுகிறோம், மீடியா நண்பர்கள் வந்து நிறைய பேர் பேசுகிறாங்க. அவங்க அத்தனை பேருடைய பார்வையும் வந்து இதுதான். அவர் இத்தனை நாள் பொதுவானவராக இருந்தார்ல, இனியும் அவர் பொதுவான மனிதராக இருக்கணும். அப்படி இல்லை, இந்த பாஜக அதிமுக இணைப்பு அல்லது வேறு ஏதோ ஒரு அரசியல் கணக்கு போட்டு வந்து ஒரு எதிர்வியூகம் அவர் வச்சாருனாக்கா மிக கடுமையான எதிர்விளைவுகளை வந்து அவர் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கல யதார்த்தம். அதை வந்து நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். இது ஒரு ஒப்பீனியன் ஷேர், அவ்வளோதான்.